விச்சிக இவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் கும்பத்துல இருந்து மேனத்துக்கு போறார் விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு போடுறார் சனி ஐந்தாம் இடம் எப்படின்னா பூர்வீகம் பூர்வ புண்ணியம் புத்திரம் புத்தி அப்புறம் கையெழுத்து போடுறது முக்கியமான கையெழுத்து போகிறது ஐந்தாம் இடத்துல சார்ந்து யோசனை பண்ணாமல் சில பேர் கையெழுத்து போட்டுருவாங்க சனிராய் சேர்ந்துருக்கிறதுனால கடன் வாங்குறது எச்சரிக்கையாக வாங்கணும் ஏன்னா ஆறாம் இடத்துக்கு பணிகங்கள் இருக்கார் சனி ஆறாம் இடது வந்து மேசராசி விச்சிலும் மேசம் அதிபதி செவ்வாய் தான் கோச்சாரத்தில் இந்த பேசியக்கூடிய காலகட்டங்களில் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கார் நெருக்கத்தில் இருக்கா சனி பகவான் வந்து ஐந்தாம் மரத்துக்கு வர்றார் கூட ராகு இருக்கிறார் இந்த ராகு சனி சேர்க்கை காலகட்டங்களில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும் தசாபுத்தியந்திரங்கள் வந்து உதவி பண்ணும்போது நல்லாயிருக்கும் கொஞ்சம் அது அனுசரணை இல்லை அப்படின்னாக்க சில சங்கடங்கள் வரும் உதாரணம் ஒரு குலதெய்வ போகிறாங்க ஏதாவது ஒரு மரத்துக்கு போயிடுவாங்க அங்கே கடை இருக்காது அங்கே போய் ஒரு சின்ன சங்கடங்கள் வரும் ஒரு நெய்யை மறக்கிறது ஒரு சர்க்கரை மறக்கிறது இல்லை மெல்ல மறக்கிறது இந்த மாதிரிலாம் மறதி இல்லாமல் போவோம் ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனியின் ராகும் இந்த மாதிரி வரதில் கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு வந்து தேவையில்லாத செலவு மருத்துவ சொல்களை கொடுப்பாங்க கணவன் மனைவியிலேயே வந்து தேவையில்லாத வரும் போய் சரியாக போயிடும் இருந்தாலும் அந்த காலகட்டம் அந்த ஆறு மா காலகட்டம் சரியாக இருக்கும் மற்றபடி சுகஸ்தானமான நாலாம் படம் கும்பம் ஐந்தாம் பிளம் வந்து மீனம் சுகஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போகிறதும் சுகம் கொஞ்சம் பாதிக்கப்படுறதும் கொஞ்சம் ராத்திரி போல வேலை செய்கிறதுக்கும் கொஞ்சம் வேலையை அதிகமாக செய்ய வேண்டியிருக்கும் கடன் ஊற்றுறவங்களில் கொஞ்சம் தொந்தரவுட்ருக்கும் இது எப்படின்னா வந்து ஆறு மாதத்துக்கு அதுக்கப்புறம் அந்த கடன் ஊற்றுறது வந்து கொஞ்சம் வெளியில் ஊற்றுருவாங்க தன்னையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கும் நேர நேரத்துக்கு சாப்பிட்றது தொங்கிறது மருத்துவ பரிசு செஞ்சுக்கிறதுலாம் ரொம்ப நல்லது சு சுகாதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போய் கூட ராகுவோ கேதுவோ இருந்தால் இந்த குறைபாடுகள் இருக்கலாம் மருத்துவராக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கும் மருத்துவராக இருந்தாலும் டாக்டராக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கும் காவல்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கும் இராணுவத்துறை இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப சிறப்பான காலம் உயர் உதவி அப்புறம் பரிசு இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது உயர் பதவி விட கௌரவ பதவி சில பேர் கொடுப்பாங்க அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது பெண்கள் வெற்றியத்தில் பிறந்த பெண்கள் வந்து நல்லா அச்சீவ் பண்ணுவாங்க இந்த வருஷம் சனிப்பயிற்சியில் நல்ல எதிர்பார்த்த மாற்றங்கள் முன்னேற்றங்கள் பெண்களே த தன்னுடைய வருமானத்தை பார்த்து அதில் தனியாக இடம் வாங்கி வீடு கட்டி செட்டில் ஆகறதுலாம் இந்த ரெண்டு வருஷம் நடந்து போகும் நல்ல மாற்றம் உண்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க கண் நோய் வராமல் பார்த்துருவோம் ரெண்டாம் இடத்ததிபதி குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போகிறார் முருக்சீர்ஷம் புனர்பூசம் பூசம் இந்த நட்சத்திரம் சார்ந்து சில நோய்கள் இருக்குது கண் நோய் அது சில கிருமியில் வந்து பாதித்து கண்ணில் பாதிப்படுறது அப்புறம் கண்ணில் வந்து நீர் கொட்டிக்கிட்டே இருக்கிறது இதெல்லாம் வந்து இது சார்ந்த கிரகங்களால் வரும் அந்த மாதிரி ஏதாவது தொற்று தென் தென்பட்டால் உடனே மருத்துவரை பார்த்து சரி பண்ணிக்கணும் இடது பக்கம் மூளை அதாவது இடது பக்கம் இருந்தால் பார்த்துக்கணும் அப்படி இருக்கும் அப்புறம் இடது பக்கம் கை காலில் ஃப்ராக்சர் ஆகாமல் பார்த்துக்கணும் ஸ்டெப்ஸ் ஏறது போகிறதா வண்டி வாங்கல் பார்த்து ஓட்டணும் அது சின்ன அந்த மாதிரி இருக்கும் கழுத்து தோல்பட்டை வலி கழுத்து வலி இருந்தால் பார்த்துக்கணும் அது ஆரம்பத்தில் பார்த்துக்கணும்னா பிற்காலில் சிரமங்களை கொடுக்கும் அதனால பார்த்துக்கணும் அப்புறம் உணவு உணவு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப ஜாகிரதை இருக்கும் அந்த காலத்தில் வயிறு சார்ந்த உபாதைகள் நிறைய கொடுக்கும் அஜீர்ண கோளர்கள் கொடுக்கும் வயிற்று அல்சர் மாதிரி தொந்தரவு நிறையா இருக்கும் வாயு கோலர் நிறைய இருக்கும் நான் சொல்கிறது நாற்பது வயது தானமாக கொஞ்சம் ஜாக்கிரதை இருக்கும் உணவு வந்து சரியான நேரத்தை சாப்பிட் சரியான தூங்கணும் மருந்து மாத்திரைகள் வந்து சரியாக எடுத்துக்கணும் டாக்டர்ஸ்ட்டை கேட்காம எந்த விதமான மருந்தும் சுயமூர்த்தமும் கூடாது கழிவு பாதைகளை பிரச்சனைலாம் பார்த்துக்கோங்க கழிவு பாதையில் பிரச்சனை அப்படின்னா அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் காப்பட்டும் ஆக வீட்டை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு தொழில் எந்த தொழில் செஞ்சாலும் கம்பல்சரி தெய்வ வழிபாட்டோடு தான் செய்வோம் தினசரி காலில் இருந்துருச்சு நாலு மணிக்கெலாம் இருந்துச்சு இல்லை அஞ்சு இருந்துச்சு ஒரு தீபத்தை ஏற்றி ஒரு ஐந்து பத்து தான கிருஷ்ண தெய்வத்தை சரி ஓம் போற்று ஓம் ஓம் விநாயகா போற்று எதாக சரி அதை வந்து ஒரு நூற்றி எட்டு தான் சொல்லிவிட்டு நல்லா கருத்தை வந்து நடுநெத்தியில் வச்சு நல்லா மனப்பூர்வமாக சொல்லும்போது சில தொந்தரவுகள் இல்லாமல் நல்லபடியாக தொழில் செய்யலாம் இது இருக்கும் நல்லா இருக்குது ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் பெண்களுக்கு சிறப்பாக இருக்குது அதில் வழிபாடுல வழிபாட்டு முறை இப்படி தான் டிஃபின் கேட்டிங்கனாக்கா பெருமாள் வழிபாடு அனுமன் வழிபாடு இதெல்லாம் ரொம்ப சிறப்பு முருகன் வழிபாடும் சிறப்பு தான் அவங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால ராமேஸ்வரம் முடிஞ்சால் ஓரளவுக்கு போயிட்டு வர ரொம்ப சிறப்பாக இருக்கும்